பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. புதல்வரை பெறுதல் என்ற அதிகாரத்தில் முதல் குறள். பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. இதுக்கு என்ன விளக்கம் அந்த திருக்குறளுக்கு? அதாவது மனிதனாக பிறந்தவனுக்கு மூன்று கடன் உண்டு. ரிஷி கடன், தேவர் கடன், தென்புலத்தோர் கடன். இந்த ரிஷி கடன் கேள்வியாலும், அது என்ன ரிஷி கடன் கேள்வியாலும் அப்படின்னா, இப்போ திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அவர் பொழுதுபோக்குறதுக்காக திருக்குறள் எழுதினாரா? வருங்கால சந்ததியினர் வளர வேண்டும், அறத்தோடு வாழ வேண்டும், எனவே திருக்குறளை எழுதினார். அந்த மாதிரி ராமாயணம், மகாபாரதம் எல்லா நூல்களையும் சொல்லலாம். இதை எவன் ஒருத்தன் கேள்விப்பட்டான்னா அதுக்காக தானே எழுதி வச்சாரு. சும்மா அவர் என்டர்டைன்ஸ்க்காக திருக்குறளை எழுதி போகிறதுக்கு முன்னாடி, இறக்கிறதுக்கு முன்னாடி திருக்குறளை எழுதி வச்சுட்டு போகணும்னு எழுதலை. பிற்கால மனித சமுதாயத்துக்காக எழுதி வைத்த நூல்கள் இவை. தமிழில் தான் நிறைய இருக்குது, நிறைய புத்தகம் இருக்குது. இதை எவன் ஒருத்தன் கேட்டான்னா அந்த கடன் தீர்ந்துடும். அதுதான் ரிஷி கடன். ரிஷி கடன் கேள்வியாலும், அடுத்தது தேவர் கடன் வேள்வியாலும் பார். பஞ்சபூதங்கள் இருக்கின்றன, நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். இவைகளெல்லாம் நாம் உயிர் வாழ்கிறோம். இதில் ஒன்று இல்லைன்னாலும் மனுஷனால் உயிர் வாழ முடியாது. சூரியன் இல்லைன்னாலும் உயிர் வாழ முடியாது, தண்ணீர் இல்லைன்னாலும் உயிர் வாழ முடியாது. இவங்களுக்கு எப்படி இந்த கடன் தீரும்? மனிதனாக பிறந்தவர்களுக்கு வேள்விகள் செய்வது. அவங்க அக்னி மூலியமாக இப்போ அந்த பழைய பார்த்திங்கன்னா யாகம் வளர்ப்பாங்க, எல்லாத்தையும் போட்டு இருப்பாங்க. இது அக்னி மூலியமாக மற்ற பிரபஞ்சங்களுக்கு நாம் செய்வது, புரியுங்களா? வேள்வியாலும் தேவர் கடன் வேள்வியாலும், தென்புலத்தார் கடன் புதல்வரை பெறுதலாலும். தென்புலத்தார்னா நம்ம அப்பா அம்மா, இறந்து போன முன்னோர்கள், இவர்களுக்கு திதி செய்யணும். இந்த மாதிரி திதி செஞ்சால் இந்த கடன் தீரும். இந்த மூணு கடன் இருக்குது. இப்போ இந்த மூன்று கடனும் செய்வதற்கு ஒரு மகன் வேண்டும். இருபாட்டாளர் ஆண் பெண் கல்யாணம் ஒரு மகன் வேண்டும். அதை தான் இந்த குறளை சொல்றாரு. அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பெற. அதாவது பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பெற. நிறையா கோடிக்கணக்கில் பணம் இருக்குது சார், பிள்ளைய பெற்று வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா காரில் போடா, சுற்றி போடா அப்படின்னு சொன்னால் அது பேர் இல்லையா? அது ஆமாம், அறிவறிந்த பிள்ளையா இருக்கணும். இந்த மாதிரி கடனை மனுஷனாக பிறந்துட்டோம், தீர்த்து வைக்கணும் எல்லா கடனும். அதுக்கு அறிவு சார்ந்த பிள்ளைகள் வேணும். அதை விட புண்ணியம் வேற எதுவுமே கிடையாதுடா. நீ பிள்ளைய பெற்று பைத்தியமா இல்லை மெண்டலாக வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தீங்கன்னா அதனால என்ன புண்ணியம்? நீ எல்லாரும் மாதிரி பிள்ளைய பெற்ற வச்சிருக்கேன்னு அர்த்தமா? அதுக்கு தான் அந்த குறளை வலியுறுத்தி சொல்றார். முதல் குறள்லேயே புதல்வரை பெறுதல் அப்படிங்கிற குறளில் முதல்லையே சொல்றாரு, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பெற. அறிவு சார்ந்த பிள்ளையா பெற்று.